உலக வாழ் தமிழ் பேசும் மக்களுக்காக உடனுக்குடன் செய்திகளை வழங்கும் ஆதவனின் மதிய நேர செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் ஜோனிலுக்ஷி வித்யானந்தன். நாட்டில் மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக பல பகுதிகளிலும் மின்தடையும் ஏற்பட்டுள்ளது. மரங்கள் பலவும் முறிந்து விழுந்துள்ளமையால் வீடுகள் பலவற்றிற்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது.
மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும். மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் வடக்கு, வடமத்திய, வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அத்துடன் கொழும்பு உள்ளிட்ட பல பகுதிகளில் நேற்று முதல் இன்று காலை வரை வீசிய பலத்த காற்று காரணமாக மரங்கள் பல முறிந்து விழுந்து பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு காலி வீதியில் கொள்ளுப்பிட்டியிலிருந்து வெள்ளவத்தை வரையிலும் கிராண்ட் பாஸ் பகுதியை சுற்றியுள்ள பல பகுதிகளிலும் மரங்கள் விழுந்துள்ளன. கிராண்ட் பாஸ் புனித ஜோசப் வீதியில் பெரிய அளவிலான மரம் ஒன்று விழுந்ததால் அருகிலிருந்த 6 வீடுகளுக்கு சேதம் ஏற்பட்டுள்ளது.
அங்கிட்டி ஸ்கூல்.
මං හිතන්නේ ඊයේ දිනේ රාත්‍රී කාලයේ අධික සුළං තත්ත්වයන් පැවතුණා. මේකට
நேற்றிரவு அதிகப்படியான காற்றினை எம்மால் உணர முடிந்தது. அதற்கு பிரதான காரணம் திருகோணமலையை அண்டிய நாட்டிற்கு வெளியே ஏற்பட்ட காற்றின் வேகம் காரணமாகவே இலங்கையின் பல பகுதிகளிலும் நேற்றைய தினம் காற்று மினி சூறாவளி போல் வீசியதற்கு காரணமாக அமைந்திருந்தது. இதனால் மின்கம்பங்கள் சிலவற்றுக்கும் சேதம் ஏற்பட்டு மின்கம்பங்கள் விழுந்தமையினால் நாட்டின் பல பகுதிகளில் தற்போது மின்தடையும் ஏற்பட்டுள்ளது.
බංග්ලාදේශ වෙරළබඩ තීරයට ඇතුල් වෙලා ක්‍රමක්‍රමයෙන් දුර්වල වෙමින් පවතිනවා කියන එක ජනතාවට මතක් කරනවා.
மேலும் சீரற்ற வானிலையால் நாட்டில் பல பிரதேசங்களில் நேற்று நள்ளிரவு முதல் மின் தடையும் ஏற்பட்டுள்ளது. மின்தடை பற்றிய முறைப்பாடுகளை 1987 என்ற அவசர இலக்கத்திற்கு அல்லது மின்சார சபையின் தொலைபேசி செயலியூடாக அறிவிக்குமாறு இலங்கை மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளது.
இதேவேளை சீரற்ற வானிலை காரணமாக வதருவ மற்றும் கீனவல ரயில் நிலையங்களுக்கிடையே ரயில் பாதையில் மரம் ஒன்று விழுந்து பிரதான ரயில் பாதைகள் இரண்டும் மூடப்பட்டுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதனால் வடக்கு மார்க்கத்தில் மட்டக்களப்பு இரவு அஞ்சல் ரயில் உள்ளிட்ட ரயில்கள் மற்றும் பிரதான மார்க்கத்தில் ரம்புக்கனை நோக்கி செல்லும் ரயில்களின் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் தெமட்டகொடை ஸ்ரீ தம்ம மாவட்டத்தில் அமைந்துள்ள வீடு ஒன்றின் மீது அருகிலுள்ள ஆடை தொழிற்சாலையின் மேல் மாடியிலிருந்த சுவர் பகுதியொன்று இடிந்து விழுந்துள்ளது. நேற்றிரவு மழையுடன் கூடிய கடுமையான காற்று நிலவிய சூழலில் இந்த அனர்த்தமானது நிகழ்ந்துள்ளது. இந்த விபத்தில் மூவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதேவேளை ஹொரணை மில்லேன பகுதியிலும் நேற்றைய தினம் வீசிய கடும் காற்று காரணமாக வீடுகள் சிலவற்றில் மரங்கள் முறிந்து விழுந்ததால் சேதம் ஏற்பட்டுள்ளது.
අර සිවිලිමේ මේවා ඔක්කොම වහලා උඩ.
இந்நிலையில் மலையகத்திலும் மக்கள் சீரற்ற வானிலை காரணமாக கடும் சிரமத்தை எதிர்கொண்டு வருகின்றனர். ஹட்டன் பகுதியில் மண்மேடு சரிந்து விழுந்துள்ளதுடன் அதனால் மரங்களும் முறிந்து விழுந்ததால் மின்கம்பங்களும் நேற்றிரவு ஏற்பட்ட மினி சூறாவளியினால் பாதிக்கப்பட்டு விழுந்துள்ளது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளதுடன் பாதையை சீரமைக்கும் பணிகள் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நுவரெலியா மாவட்டத்தின் நானுஓயா பகுதியிலும் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் அருகிலிருந்த வீட்டில் மரம் முறிந்து விழுந்தமையினால் வீட்டிற்கும் பாரிய சேதம் ஏற்பட்டுள்ளது. தற்போது மரத்தினை வெட்டி அகற்றும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கம்பளை பகுதியிலும் நேற்றிரவு வீசிய கடும் காற்று மற்றும் அடைமழை காரணமாக மரங்கள் முறிந்து விழுந்துள்ளதுடன் வீடுகள் பலவற்றுக்கும் சேதம் ஏற்பட்டுள்ளது.
அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ள அடையாள பணிப்புறக்கணிப்பு இன்றும் தொடர்கிறது.
நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் 48 மணி நேர அடையாள பணி புறக்கணிப்பை குறித்த சங்கம் முன்னெடுத்துள்ளது. ஆட்சேர்ப்பு செயன்முறையில் ஏற்பட்டுள்ள தாமதத்தினை நிவர்த்தி செய்தல் உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகளை முன்னிறுத்தி இந்த பணி புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படுகிறது. அஞ்சல் மற்றும் தொலைத்தொடர்பு அதிகாரிகள் சங்கத்தின் பணி புறக்கணிப்பு காரணமாக மக்கள் பாரிய அசௌகரியங்களுக்கு முகம் கொடுத்துள்ளனர்.
අපිට ඒවට ඉතින් කියන්න දෙයක් නෑ. මේ මිනිසුන්ගේ අයිතිවාසිකම් තියෙනවා. ඒ මිනිසුත් අයිතිවාසිකම් ඉල්ලන්න ඕනේ. ඒ මිනිස්සු වෘත්තියක් කරන්නේ. ඒ මිනිසුන්ට සාධාරණයක් වෙන්න ඕනේ. රජයෙනුත් සාධාරණයක් කරන්න ඒවට කටයුතු කරන්න ඕනේ. පොඩි මනුස්සයා ඉතින් අද විතරක් නෙමෙයිනේ, එදා ඉඳන්ම පොඩි මනුස්සයා තැලෙනවනේ. එච්චරයි මට කියන්නේ, මං යනවා.
වර්ජනය කරන්න කැමති නෑ මහා ජනතාව හරි කරදරයක්. මේක අසාධාරණයි. ඔක්කොම වර්ජන කිව්වොත් එහෙම වර්ජනෙම නේ. රට ඉතින් පාලනය කරන්න වෙන්නේ නෑ.
බෝඩ් එක පෙන්නන්න, බෝඩ් එක පෙන්නන්න අපිට මාට කතා කරලා නෑ ඉතින්. අපිත් වැඩට ආවේ. රෙජිස්ටර් පෝස්ට් එකේ ලියුමක් තියෙනවා ඒක ගන්න ආවේ. කො ඉතින්. අනේ ඕවා කතා කරන්න එපා. මත් එක්කලා මට වැඩක් නෑ ඕවා. අපි දේශපාලනය මේ වයසක අවුරුදු 70 80 වෙලා දැන් මොන බම්බුවද ඕවා.
இதேவேளை போனஸ் கொடுப்பனவு குறைப்பு கோரிக்கைகளை முறையாக தீர்க்கப்படாவிட்டால் எதிர்வரும் 6ஆம் திகதி அடையாள வேலை நிறுத்தத்தில் ஈடுபட போவதாக இலங்கை வங்கி ஊழியர் சங்கமும் முடிவு செய்துள்ளது. 2024ஆம் ஆண்டு வரலாற்றில் அதிக லாபம் ஈட்டிய நிறுவனமாக இலங்கை வங்கி சாதனை படைத்ததோடு 107 பில்லியனை லாபமாக ஈட்டியிருந்ததாக பணி புறக்கணிப்பில் ஈடுபட்ட ஊழியர் ஒருவர் தெரிவித்தார். இலங்கை வங்கி ஈட்டும் லாபத்தில் பெரும் பகுதி திரைசேரிக்கே செலவிடப்படுவதாகவும் இலங்கை வங்கி ஊழியர்களுக்கும் பணிப்பாளர் குழுவுக்கும் வழங்கப்படவுள்ள அங்கீகரிக்கப்பட்ட போனஸ் தொகையை குறைப்பது தொடர்பாக நிதியமைச்சுடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது பணம் தொடர்பாக 2 பிரதி அமைச்சர்களால் எட்டப்பட்ட ஒப்பந்தங்களை செயற்படுத்த நிதியமைச்சு இன்னும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. 1.5 மாதங்கள் கடந்துவிட்ட போதிலும் ஒப்புக்கொள்ளப்பட்ட போனஸ் தொகையில் நியாயமற்ற குறைப்புக்கு எதிராக இந்த தொழிற்சங்க நடவடிக்கைகள் ஆரம்பமாகியுள்ளதாக இலங்கை வங்கி ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ලංකා බැංකුව ඉතිහාසයේ ආයතනයක් වාර්තා කරපු දැවැන්තම ලාභය වෙන බිලියන 107ක් වාර්තා කරා පහුගිය අවුරුද්දේ. ඊට සාපේක්ෂව කළමනාකාරීත්වය දින දීමනා පාරිතෝෂිකයක් අනුමත කරලා මුදල් අමාත්‍යාංශයට යවුවා. මුදල් අමාත්‍යාංශයේ මේක එක දිගට කල්මරමින් හිටියා. මුදල් අමාත්‍යවරයා විදිහට ජනාධිපතිවරයා අපිට සාකච්ඡාවක් ලබා දුන්නොත් මේ ප්‍රශ්නේ පැය භාගයෙන් විසඳන්න පුළුවන් ප්‍රශ්නයක්. ඒ නිසා අපි පැහැදිලි ඉල්ලීම මෙච්චරයි. අපි මෙතනින් එහාට තවත් ක්‍රියාමාර්ග තීව්‍ර කරන්න තීන්දුව කරලා තියෙනවා තව සතියකින්.
தற்போதைய அரசாங்கத்தின் வெளிப்படைத்தன்மையான வேலை திட்டத்தை கருத்தில் கொண்டு இலங்கையில் முதலீடு செய்வதற்கு சீன முதலீட்டாளர்கள் கவனம் செலுத்தியுள்ளனர். இந்நிலையில் போலந்து வெளிவிவகார அமைச்சர் ரடோஸ்லாவ் சிகோர்ஸ்கி ஜனாதிபதியை சந்தித்து பேச்சுவார்த்தை மேற்கொண்டார்.
தற்போது இலங்கைக்கு வருகை தந்துள்ள சீன மக்கள் குடியரசின் வர்த்தக அலுவல்கள் அமைச்சர் வாங் வெண்டோவா ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். தற்போது இலங்கையில் நிலவும் அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மை மற்றும் ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் செயல்படுத்தும் வெளிப்படையான வேலை திட்டம் காரணமாக சீன முதலீட்டாளர்கள் இலங்கையில் முதலீடு செய்வதில் அதிக ஆர்வம் காட்டுவதாக தெரிவித்த அமைச்சர், 100க்கும் மேற்பட்ட முதலீட்டாளர்களுக்கான இந்த விஜயத்தின் மூலம் இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்பு மேலும் உறுதிப்படுத்தப்படும் என்றும் தெரிவித்தார். சவாலான காலகட்டத்தில் இரு நாடுகளுக்கும் பயனளிக்கும் வகையில் வர்த்தகம் மற்றும் பொருளாதார இலக்குகளை அடைவதற்கு ஒன்றிணைந்து செயற்படுவது குறித்தும் இங்கு கலந்துரையாடப்பட்டதுடன் உலகளாவிய பொருளாதார ஸ்திரத்தன்மையை எதிர்கொள்ளும் போது இலங்கைக்கு தேவையான ஆதரவை வழங்க சீனா அர்ப்பணிப்புடன் செயற்படுவதாக சீன வர்த்தக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் கடந்த சீன விஜயத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட இணக்கப்பாடுகளை நடைமுறைப்படுத்துவது சீன வர்த்தக அமைச்சரின் இந்த விஜயத்தின் நோக்கமாகும். மேலும் சீன அரசாங்கத்தின் ஆதரவுடன் இலங்கையில் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் அபிவிருத்தி திட்டங்களை விரைவாக நிறைவு செய்தல் மற்றும் திட்டமிடப்பட்டுள்ள வேலை திட்டங்களை விரைவாக நடைமுறைப்படுத்துவது தொடர்பிலும் இங்கு கலந்துரையாடப்பட்டது. இலங்கைக்கான சீன தூதுவர் ஆசிய விவகார திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் வான் லிபிங், வெளியுறவு திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஜி வேட்டிங் ஆகியோர் உள்ளிட்ட குழு சீன பிரதிநிதிகள் குழு சார்பாக இந்த கலந்துரையாடலில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இலங்கைக்கு வருகை தந்திருக்கும் ஐரோப்பிய ஒன்றிய கவுன்சிலின் தலைவர் போலாந்து குடியரசின் வெளிவிவகார அமைச்சர் ரடோஸ்லோ சிகோஸ்கி ஜனாதிபதி அலுவலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து கலந்துரையாடினார். இலங்கை மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு இடையிலான ஒத்துழைப்புகளை மேம்படுத்திக் கொள்வது தொடர்பில் இதன்போது நீண்ட கலந்துரையாடல் இடம்பெற்றதுடன் எதிர்வரும் காலங்களில் உலக அளவில் இலங்கை எதிர்கொள்ள வேண்டியுள்ள சவால்களை வெற்றி கொள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஒத்துழைப்பு அவசியம் என்பதையும் ஜனாதிபதி இதன்போது வலியுறுத்தினார். அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டுள்ள வரி முறைமை மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் வரம்புகளுக்குள் செயலாற்றும் போது இலங்கை எதிர்கொள்ளும் சவால்களுக்கு மத்தியில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் பரந்த ஒத்துழைப்புடன் செயலாற்ற எதிர்பார்த்திருப்பதாகவும் ஜனாதிபதி இதன்போது சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கு வழங்கப்பட்டிருக்கும் GSP plus நிவாரணத்தை தொடர்ச்சியாக வழங்குவது தொடர்பிலும் ஐரோப்பிய ஒன்றியம் கொண்டுள்ள முன்னேற்றகரமான நிலைப்பாட்டை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது வரவேற்றார். இதன்போது கருத்து தெரிவித்த போலாந்து வெளிவிவகார அமைச்சர் தனது சுற்றுப்பயணம் ஐரோப்பிய ஒன்றியத்தைப் போலவே இலங்கை மீது போலாந்து கொண்டிருக்கும் சிறப்பு அவதானத்தை காண்பிக்கிறது என்று தெரிவித்தார். இலங்கை போலாந்து வரலாற்று தொடர்புகளை மேலும் பலப்படுத்திக் கொண்டு இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்புகளை மேம்படுத்திக் கொள்வது குறித்தும் இதன்போது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை மற்றும் போலாந்துக்கு இடையில் 50 வருட ராஜதந்திர தொடர்புகள் மற்றும் 30 வருட அபிவிருத்தி ஒத்துழைப்பு வேலை திட்டங்களை இங்கு நினைவு கூர்ந்த போலாந்து வெளிவிவகார அமைச்சர் புதிய அரசாங்கத்தோடு நெருக்கமான ஒத்துழைப்புடன் செயலாற்றுவதே போலாந்து அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்பதையும் தெரிவித்தார்.
கேகாலை மாவட்டத்தின் ருவான்வெல்ல, புலத்கோபிட்டிய மற்றும் யட்டியாந்தோட்ட பிரிவுகளில் நீண்ட காலமாக நிலவும் குடிநீர் பிரச்சினைக்கு தரமான மற்றும் போதுமான அளவு தீர்வுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்ட ருவான்வெல்ல நீர்வளங்கள் திட்டத்தின் முதல் கட்டம் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரியவின் தலைமையில் பொதுமக்களிடம் கையளிக்கப்பட்டது.
இந்த திட்டத்திற்காக 25.5 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவிடப்பட்டுள்ளதுடன் இது ஒரு நாளில் 4000 கனமீட்டர் நீர் சுத்திகரிப்பு கொள்ளளவை கொண்டதாகும். இந்த திட்டத்தின் இரண்டாம் கட்ட நிர்மாண பணிகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதுடன் 2028ஆம் ஆண்டில் நிறைவடையவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் கொரியா நாட்டின் தூதுவர் மியோன்லி ஆகியோர் நினைவு பலகையை திறந்து வைத்ததை தொடர்ந்து முதல் நீர் விநியோகமும் தன்னியக்கமாக திறந்து வைக்கப்பட்டது.
ජලය අපේ එදිනෙදා ජීවිතය පවත්වාගෙන යාම සඳහා අත්‍යවශ්‍ය දෙයක්. එයිනුත්
இன்று முதல் ருவான்வெல்ல பிரதேச மக்களுக்கு சுத்தமான குடிநீரை வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம். அதற்காகவே இந்த திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. ஒரு அரசாங்கமாக இது போன்ற திட்டங்களுக்கு நாங்கள் பெரும் தொகையை செலவிடுகிறோம். அது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய ஒன்று. ஆனால் இன்று உங்களுக்கு வழங்கப்படும் இந்த திட்டத்தை பாதுகாத்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துங்கள் என்று நான் உங்களிடம் வேண்டுகோளை வைக்க விரும்புகின்றேன். வளமான நாடு, அழகான வாழ்க்கை என்பது எமது அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனமாகும். அதனை மக்களும் அவர்களின் பிள்ளைகளுக்கும் வழங்குவதற்காக தான் நாங்கள் செயற்பட்டு வருகின்றோம். இதுபோன்ற ஒரு திட்டத்தை உங்களுக்கு வழங்குவது என்பது உங்கள் வாழ்க்கையை வளப்படுத்தி அழகுபடுத்துவதாகும். ருவான்வெல்ல மேல் மாகாணத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள ஒரு பிரதேசம். அத்தோடு அது சுற்றுலாத்துறைக்கும் பிரசித்தி பெற்றதாகும். எனவே இதுபோன்ற ஒரு திட்டம் அத்தகைய பகுதிக்கு மிகவும் அவசியம் என்பதை நாங்கள் அறிவோம். இந்த திட்டம் 2019 ஆரம்பிக்கப்பட்ட போதிலும் கடந்த காலங்களில் நாடு எதிர்கொண்ட பொருளாதார, சுகாதார மற்றும் அரசியல் பிரச்சினைகள் காரணமாக தாமதமானது. இந்த ஆண்டு இந்த திட்டத்தின் முதல் கட்டத்தை பொதுமக்களிடம் கையளிக்க வழி செய்த தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகாலமைப்பு சபை அதிகாரிகளுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
පිරිනමන මේ ව්‍යාපෘතිය රැකගන්නත් ඒ ජලය කියන ඒ ඉතාමත්ම වටිනා සම්පත ආරක්ෂා කරගන්නත් අපි සියලු දෙනා එකතු විය යුතුයි.
இந்நிகழ்வில் நகர அபிவிருத்தி, நீர்வளங்கள் மற்றும் வீடமைப்பு அமைச்சர் அருண கருணாதிலக, சுற்றாடல் அமைச்சர் தம்பிக பட்டபெந்தி, நகர அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் ரஞ்சித் ஆரியரத்ன, தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபையின் தலைவர் பொறியியலாளர் தீப்தியோ சுமனசேகா மற்றும் அரசாங்க அதிகாரிகள் உட்பட பெருமளவான பிரதேசவாசிகளும் கலந்து கொண்டனர்.
உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களின் பெயர் பட்டியலை அறிவிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் இன்று நள்ளிரவுடன் நிறைவடைகின்றது.
கால அவகாசம் இன்றுடன் நிறைவடைவதால் எந்த காரணத்திற்காகவும் குறித்த கால அவகாசம் மேலும் நீடிக்கப்பட மாட்டாது என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். தேர்தல் முடிவடைந்து 21 நாட்களில் குறித்த பெயர் பட்டியல் அறிவிக்கப்பட வேண்டும். எனினும் தற்போது வரை தேர்தலில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களில் பெரும்பாலானவை குறித்த பெயர் பட்டியலை சமர்ப்பிக்கவில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். ஜூன் 2ஆம் தேதி உள்ளூராட்சி மன்றங்கள் கூட உள்ள நிலையில் இன்னும் வெற்றி பெற்றவர்களின் பெயர் பட்டியல் அடங்கிய வர்த்தமானி வெளியிடப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் செயலாளர் MA சுமந்திரனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையிலான சந்திப்பொன்று இடம்பெறவுள்ளது. குறித்த சந்திப்பானது இன்றைய தினம் நடைபெறவுள்ளது.
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிகளவான வாக்குகளை பெற்ற கட்சிகளுக்கு தவிசாளர் பதவி வகிப்பதற்கான ஆதரவினை ஏனைய கட்சிகள் வழங்க வேண்டும் என்ற கோட்பாட்டினை இலங்கை தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதன் அடிப்படையில் எம்.ஏ. சுமந்திரனின் அதே கருத்திற்கு அமைவான கருத்தொன்றை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கடந்த சில நாட்களுக்கு முன்னர் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு மேலதிகமாக எம்.ஏ. சுமந்திரன் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அதிக வாக்குகளை பெற்ற கட்சிகளுக்கு அடுத்ததாக கணிசமான வாக்குகளை பெற்ற கட்சி உபத்தவிசாளர் பதவியை வகிக்க முடியும் என்ற கோட்பாட்டினையும் குறிப்பிட்டிருந்தார். எனவே குறித்த விடயங்கள் தொடர்பாகவும் உள்ளூராட்சி மன்றில் ஆட்சி அமைப்பது தொடர்பாகவும் மாத்திரமே கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளதாக தமிழரசு கட்சியின் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
யோஷித ராஜபக்ஷ மற்றும் அவரது பாட்டி டெய்சி ஃபாரஸ்ட் ஆகியோருக்கு எதிரான வழக்கை ஜூலை 11ஆம் தேதி விசாரிக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் அவர்கள் மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தபோது வழக்கு தொடுபர் சார்பில் ஆஜரான மூத்த அரச வழக்கறிஞர் வழக்கு தொடர்பான ஆவணத்தை நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தார். விசாரணையை எதிர்கொள்ள தேவையான ஆவணங்கள் மற்றும் சாட்சி அறிக்கைகளின் பட்டியலை பிரதிவாதி சார்பில் ஆஜரான ஜனாதிபதி வழக்கறிஞர் சமர்ப்பித்து அவற்றை வழங்குமாறு கோரினார். நியாயமான விசாரணையை எதிர்கொள்ள இந்த ஆவணங்கள் மற்றும் சாட்சி அறிக்கைகள் தனக்கு தேவை என்று ஜனாதிபதி வழக்கறிஞர் கூறினார். அந்த ஆவணங்கள் மற்றும் அறிக்கைகளை பரிசீலித்து பிரதிவாதிக்கு வழங்கக்கூடிய ஆவணங்களை வழங்குமாறு நீதிபதி வழக்கு தொடுவர் சார்பில் ஆஜரான மூத்த அரச வழக்கறிஞருக்கு தெரிவித்தார். பின்னர் வழக்கை ஜூலை 11ஆம் தேதி விசாரிக்க உத்தரவிடப்பட்டது. கிட்டத்தட்ட 73 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்கள் மற்றும் சொத்துக்களை சட்டவிரோதமாக சம்பாதித்ததன் மூலம் பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் குற்றம் சாட்டப்பட்டதாக கூறி இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஆதவனின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. விரைவாக எமது செய்திகளை அறிந்து கொள்ள www.athavannews.com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். தொடர்ந்தும் ஆதவனின் நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.